அவமானங்களை வெகுமானம் ஆக்கியவர் கவியரசு கண்ணதாசன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் Gnanasithan. Abdul Kalam A to Z free coaching centre வாயிலாக நான் தினமொரு சுவாரஸ்யமான செய்தியை தொகுத்து வழங்கி வரேன். நான் தொகுத்து வழங்கும் இந்த தினமொரு சுவாரஸ்யமான செய்தியில் பல பொது அறிவு தகவல்கள் இருக்கும். அது மட்டும் இல்லை, தன்னம்பிக்கை சார்ந்த பதிவுகளை இன்றைய இளைஞர்கள் மனதில் விதைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில், இன்றைய இளைஞர்களின் தற்கொலையை தடுக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த மனப்பான்மையில் நான் தினமொரு சுவாரஸ்யமான செய்தியை தொகுத்து வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தினமொரு சுவாரஸ்யமான செய்தி என்ன அப்படின்னா, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத கண்ணாடி மனதை கொண்டவர் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். கவியரசு கண்ணதாசன் அவர்கள் வாழ்வில், அதாவது அவருடைய வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது ஜீரோவாக இருந்தது, முடியும் போது ஹீரோவாக மாறினது. கவியரசு கண்ணதாசன் அவர்கள் வெறும் கையோட, அதாவது நம்பிக்கையை மட்டுமே மனதில் வச்சுக்கிட்டு தன்னுடைய எழுத்தை நம்பி சென்னையை நோக்கி வந்தார். அந்த வகையில் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த, அவர் சந்தித்த அவமானங்களை அவர் எப்படி அதை அவமானங்களை வெகுமானமாக ஆக்கினார் அப்படிங்கிறது தான் இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். கவியரசு கண்ணதாசன் அவர்களை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நான் நினைவுபடுத்துகிறேன். கவியரசு கண்ணதாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் இருபத்தி நான்காம் தேதி சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல்பட்டியில் பிறந்தவர். அவருடைய இயற்பெயர் வந்து முத்தையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். அதாவது தான் இறக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு அவரே எழுதிட்டார் இரங்கற்பா. அந்த வகையில் தமிழ் சினிமாவில் கவியரசு கண்ணதாசன் அவர்களை நீக்கினா வேற எதுவுமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு கவியரசு கண்ணதாசன் அவர்களுடைய திரைப்படத்தின் ஆளுமை, நிறைய படங்களுக்கு வசனம் எழுதியிருக்கிறாரு. மிகவும் புகழ்பெற்ற திரை பாடலாசிரியர் இவர், கவிஞர். நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட கவிதைகளை எழுதினார், ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்பாடல்களை எழுதினார், கட்டுரைகளை பல எழுதினார். சண்டமாருதம், திருமகள், திரை ஒளி, தென்றல், தென்றல் திரை, முல்லை, கண்ணதாசன் ஆகிய இதழ்களின் ஆசிரியராக இருந்தார். தமிழக அரசின் அரசவை கவிஞராக இருந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அவர் எழுதிய சேரமான் காதலி அப்படிங்கிற படைப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார். இப்படி பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரர் கவியரசு கண்ணதாசர். அந்த வகையில் கண்ணதாசன் அவர்கள் சந்தித்த அவமானங்களை நம்ம இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அவமானங்களை அவர் எப்படி வெகுமானமாக மாற்றினார் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அவமானம் ஒரு மூலதனம். ஆமாங்க, அவமானங்களே ஒரு மனிதனை வெற்றியின் அரியாசனத்தில் அமர்த்துகிறது. அவமானம் என்பது ஒரு மனிதனுக்கு தூண்டுகோல் தான். மனிதனின் மனம் அவமானங்களை கண்டால் முதலில் துவண்டாலும் வைராகியம் மனதில் உருவாகும். அதுவே முயற்சியில் வேகத்தை கொடுத்து வெற்றிக்கு வழிவகுக்கும். ஒருவனது அவமானங்கள் தான் அவனை கடினமாக உழைக்க வைக்கிறது. ஒருவனது அவமானங்கள் தான் கடுமையாக முன்னேற வேண்டும் என்கின்ற வெறியை தூண்டுகிறது. ஒருவனது அவமானம்தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாக உருமாற்றுகிறது. ஒரு சின்ன அவமானம் கூட இல்லாமல் யாரும் வாழ்வில் உயர்ந்து விட முடியாது. செட்டிநாட்டிலிருந்து எழுத்து கனவுகளுடன் பதினான்கு வயசு பையனாக சென்னைக்கு வந்தார் கவியரசு கண்ணதாசன். அன்று இரவு படுக்க இடமின்றி மெரினா கடற்கரையில் காந்தி சிலைக்கு பின்னால் பெட்டியை தலைக்கு வைத்து படுத்திருந்தார் கவியரசு கண்ணதாசன். நள்ளிரவில் போலீஸ்காரர் ஒருவரின் உருட்டுத்தடி அவரை தட்டி மிரட்டியது. நகரத்தார் விடுதிக்கு போக வேண்டும், இரவு மண்ணடி வரை நடந்து போக முடியாது, அதனால் கடற்கரையில் படுத்துக்கொள்ள அனுமதி கேட்ட அந்த பதினான்கு வயது பையனின் கோரிக்கையை போலீஸ் நிராகரித்தது. படு படுக்கு வேணும் என்றால் நாலனா கொடு என்று காவல் மிரட்டியது. நாலனாவுக்கு வழியின்றி கலங்கிய கண்களுடன் காந்தி சிலையிலிருந்து நடந்து மண்ணடி வரை சென்றிருக்கிறார் கவியரசு கண்ணதாசன். அவர் வளர்ந்து கவியரசாகி தமிழ் சினிமாவை ஆளுமைப்படுத்திய சமயத்தில் சுமைதாங்கி என்கின்ற சொந்த படம் எடுக்கிறார். கதாநாயகனாக நடித்த ஜெமினி கணேசனை எங்கிருந்து நடக்க விடுவது என்று யோசித்த கவிஞர் அதே காந்தி சிலையை தேர்ந்தெடுத்தார். நள்ளிரவு படப்பிடிப்பு. ஆனால் படத்தில் இரவு ஏழு மணி மாதிரி இருக்க காட்சி எடுக்க வேண்டிய சூழல். எனவே கடற்கரை ரோட்டில் நிறைய கார்கள் வரிசையாக வர வேண்டும். ஏழு கார்களை நிற்க வைத்து மாறி மாறி ஒன்றன் பின் ஒன்றாக வருகிற மாதிரி படம் எடுக்கிறார்கள். வீட்டில் இந்த படத்தை போட்டு பார்த்து சொல்லி, இந்த கார்களை கவனித்தீர்களா, இவை எல்லாமே நம்முடைய கார்கள் தான் என்றார். வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு சென்னை வந்த என்னை இந்த இடத்தில் நாலனா இல்லை என்று போலீஸ் என்னை நடக்க விட்டது. இதே இடத்தில் என் ஏழு கார்களை ஓடவிட்டு படம் எடுத்திருக்கிறேன். நம்பிக்கை என்னை ஜெயிக்க வைத்து விட்டது என்றார். எங்கு அவமதிக்கப்பட்டாரோ அங்கு கவியரசர் தம் வெற்றியை அரங்கேற்றியிருக்கிறார். ஆம் நண்பர்களே, அவமானங்கள் தான் வாழ்க்கையின் ஆசான். அவமானம் கற்றுக் கொடுப்பது மாதிரியான பாடத்தை எந்த மகத்தான புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. உங்களுக்கு இழைக்கப்பட்ட அவமானங்கள் எல்லாவற்றையும் குறித்து வைத்து கொள்ளுங்கள். நீங்களும் கவியரசு கண்ணதாசன் அவர்களைப் போல வாழ்வில் ஒரு நாள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு இழைக்கப்பட்ட அவமானங்களை எல்லாம் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பழி வாங்கிட அல்ல, தப்பி தவறி கூட அதே தவறை நாம் இன்னொருவருக்கு செய்து விடக்கூடாது. எனவே அவமானம் என்பது ஒரு மூலதனம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்களும் கவியரசு கண்ணதாசன் அவர்களைப் போல அவமானங்களை வெகுமானங்களாக மாற்றுங்கள். விடாமுயற்சி மேற்கொள்ளுங்கள், கடின உழைப்பை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கும் வாழ்வில் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan.